வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகம் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆஸ் யூஷுவல் நம்ம ஆண்டாளுடைய திருப்பாவையில் 13வது பாடல் இன்னைக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாஸ்து குறித்த ஒரு பிரத்யேகமான தகவல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, முதல்ல ஆண்டாளுடைய திருப்பாவை 13வது பாசுரம். இந்த பாசுரம் என்னுடைய மகனுடைய வாய்ஸில் கேட்கலாம் வாங்க.
வணக்கம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை 13ஆம் பாசுரம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் புள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்திய பாவாய் நின் நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரம்பாவாய். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். வணக்கம்.
பாசுரம் கேட்டிருப்பீங்க. ரொம்ப ஒரு அற்புதமான பாசுரம் இது. என்ன அப்படின்னா, ஆண்டாள் அழகாக ஒரு சின்னதாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருப்பாங்க அந்த பாட்டில். அதாவது திருடு என்பது ஒரு பொருளை திருடினால் மட்டுமல்ல, நேரத்தை திருடினாலும் அது திருட்டு தான் அப்படின்றத ரொம்ப அழகாக இலைமறை காயா அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதில் அந்த அந்த பாசுரத்தில் கடைசியாக பார்த்தீங்கன்னா, கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய்னு வரும். இதுதான் ஆண்டாள் சொல்கிறது. நீ திருட்டுத்தனமாக பண்ணாத, இந்த தூக்கம் உன்னுடைய நேரத்தை திருடுகிறது, அதனால் இந்த நேரத்தெல்லாம் தூங்குற நேரத்தை விட்டுட்டு நீ ஏந்திரிச்சு வா அப்படின்ற மாதிரி ஆண்டாள் சொல்லியிருப்பாங்க. ஸோ எல்லாரும் இந்த பாசுரத்தை படித்து பாருங்கள், தினமும் படிக்க ட்ரை பண்ணுங்கள், தினமும் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக ஆண்டாளனுடைய அருள் உங்களுக்கும் உண்டு. அடுத்து நம்ம இன்னைக்கு வாஸ்துல ஒரு பிரத்யேகமான தகவல்னு சொல்லியிருக்கோம். என்ன அப்படின்னா, வாஸ்துல பரிகாரம் இல்லைன்னு நம்ம சொல்லியாச்சு. அந்த பரிகாரம் நீங்கள் எது செஞ்சாலும் அது பலிக்காது. அதுக்கு உதாரணமாக நம்ம நிறைய சொல்லலாம். ஒரு எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாம். ஒரு சைக்கிள் இருக்கும், முன்னாடி ஒரு வீல் பின்னாடி ஒரு வீல் இருக்கும். அதில் உள்ள அந்த வீலுக்கு மேலே டியூப் இருக்கும், அந்த டியூபுக்கு மேலே டயர் இருக்கும். அந்த வண்டி நம்ம உருட்டிட்டு போனோம்னா அந்த அந்த டயரில் காற்று ஃபில் பண்ணி இருந்தால் தான் நம்ம அந்த டயரை ஈஸியாக உருட்டிட்டு போக முடியும் அந்த வண்டியை.
அப்போ அந்த காற்றை ஃபில் பண்ணி வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு பொருள் வேணும் இல்லையா? அந்த பொருள் வந்து வால் டியூப்புன்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு டியூப்பு தான் இருக்கும். ஒரு நெட்டில் போட்டு, அது செக் நெட்டுன்னு சொல்லுவாங்க, அதை போட்டு டைட் பண்ணிவிட்டு அதில் அப்புறம் பம்பு வச்சு காற்று அடித்தோம்னா அந்த உள்ளார இருக்கிற டியூப்பில் வந்து காற்று ஃபில்லாக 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 அது வெளியில் வராது. அந்த வால் டியூப் போட்டு டைட்டாக போட்டு அடைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால. இப்போ எனக்கு வால் டியூப்பு கிடையாது. அந்த அந்த வால் டியூப் போடுற அந்த நெட்டுலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வால் டியூப் மட்டும் இல்லை, அந்த வீலில் காற்று இருக்காது. நான் எப்படி அந்த சைக்கிளை ஓட்டிகிட்டு போக முடியும்? வேறு ஏதாவது மந்திரம் சொல்லி வேறு ஏதாவது பரிகாரம் சொல்லி அந்த சைக்கிளை ஓட்ட முடியுமா? இதே மாதிரி தான் காராக இருந்தாலும் அது வேறு எந்த வாகனமாக இருந்தாலும் அந்த ஒரு இப்போ காருக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பின் மாதிரி போட்டு டைட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளாரையும் வந்து ஒரு ரப்பர் தான் அந்த காற்று வெளியில் வராமல் தடுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ அப்போ அந்த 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 ரப்பர் பின் அப்படி அது இல்லாமல் இருக்கும்போது எந்த வண்டியை நம்ம ஓட்ட முடியும்? என்னதான் டியூபே இல்லாமல் டயராக இருந்தாலும் காற்று உள்ளே இருந்தால் தானே ஓட்ட முடியும். அப்போ வேறு நம்ம எப்படி அதை வந்து பரிகாரமாக நம்ம என்ன சொல்லி ஓட்டலாம், என்ன செஞ்சால் அது ஓடும் அப்படின்னா அதுக்கு வந்து பதில் கிடையாது. ஏன்னா காற்று என்பது இயற்கை. காற்று இருந்தால் தான் அந்த வண்டி ஓடும், இல்லைன்னா எப்படி ஓட்ட முடியும்? ஆனால் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி சில பல பரிகார பொருட்கள் விற்கிறாங்க மக்கள். எப்படின்னா ஒரு வீடுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டோட அடிப்படை வாஸ்து விதிகள் ஒரு 6 விதிகள் இருக்கு. 6 விதியும் நம்ம பயன்படுத்தி வீடு கட்டணும்னா சிறப்பாக இருப்போம். 6 விதி என்னால் பயன்படுத்த முடியலைன்னா ஒரு சில விதிகள் வந்து அதுக்கு விட்டுடலாம், அது வானான்னு சொல்லி. என்ன அந்த 6 விதிகள் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு மனை வந்து சதுரம் செவ்வகமாக இருக்கணும், வடக்கு கிழக்கு அதிக காலி இடம் இருக்கணும், வடகிழக்கு பள்ளம் தென்மேற்கு உயரம் இருக்கணும், உச்ச வாசல் மாடிப்படி அமைக்கிற முறை, 6வது தெருக்குத்து தெரு பார்வை என்ற ஒரு விஷயம் இருக்கு. இதில் வந்து வடக்கு கிழக்கு அதிக காலி இடம் விடணும் அப்படின்றோம். ஆனால் தவறுதலாக வீடு கட்டியாச்சு. கிழக்கு பக்கம் நான் காலி இடமே விடலை, வடக்கு பக்கம் காலி இடமே விடலை, தெற்கு மேற்கு தான் அதிகமான காலி இடம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வாழக்கூடியவர்கள் பாதிப்பில்லாமல் வாழணும் அப்படின்றதுக்காக காப்பர் கம்பி பதிக்கிறது, காப்பர் ஆணி அடித்து வைக்கிறது, காப்பர் பைப் வைக்கிறது, இந்த மாதிரியான பரிகார பொருட்கள்னு சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடிய மனிதர்கள் வந்து நிறைய இருக்காங்க. நீங்கள் வந்து கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா வாஸ்து ஆணின்னு போட்டிங்கனாலே காப்பர் ஆணி வரும். அந்த ஆணியை எடுத்துன்னு போயிட்டு இந்த மாதிரி குறைபாடு உள்ள இடத்துல நீங்கள் அந்த ஆணியை அடித்து வச்சுட்டிங்கன்னா அது வந்து பாசிட்டிவ் எனர்ஜி அந்த இடம் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொல்லி மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க கண்ணை கட்டி போட்டு ஒரு குருடனாக ஆக்கி மக்களை வந்து பணத்துக்காக வேண்டி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க நிறைய மக்கள். இப்போ சைக்கிளில் காற்று இல்லாமல் நம்ம எப்படி ஓட்ட முடியும்? என்ன பரிகாரம் பண்ணி ஓட்டுறது? காற்று இருந்தால் தானே ஓட முடியும். அதே மாதிரி தான் கிழக்கு பக்கம் அதிக காலி இடம் விட்டாகணும்னா விட்டு தான் ஆகணும். நான் மேற்கு பக்கம் அதிக காலி இடம் இருக்குது, கிழக்கு பக்கம் காலி இடம் இல்லை, நான் அந்த இடத்துல வந்து காப்பர் ராடை வந்து புதைச்சி வச்சுட்டா எனக்கு அந்த வந்து அது காம்பன்சேட் ஆகிடும் அப்படின்னு சொன்னால் இந்த லாஜிக்கே புரியாமல் மக்கள் வந்து பணத்துக்காக போயிட்டுருக்காங்க. அதாவது கிழக்கு பக்கம் ஏன் காலி இடம் விடணும் விடணும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, கிழக்கு பக்கம் அதிகமாக காலி இடம் விடும்போது அந்த உதய சூரியனுடைய வெளிச்சம் நம்ம வீட்டுக்குள்ளார வரும். மேற்கு பக்கம் கம்மியான காலி இடம், அது அஸ்தமிக்கிற சூரியன், அது கம்மியான வெளிச்சம் வந்தாலே நமக்கு போதும். முழு வெளிச்சம் நம்ம அந்த அஸ்தமிக்கக்கூடிய சூரியனுடைய முழு வெளிச்சம் நம்ம வீட்டுக்குள்ள வந்தா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு பாதிப்பு வருகிறது. இந்த காரணத்துக்காக வேண்டிதான் இளைய தலைமுறையும் காப்பாற்றணும், முதியோர்களும் காப்பாற்றப்படணும் அப்படின்ற காரணத்துக்காக வேண்டி கிழக்கு பக்கம் அதிக காலி இடம், மேற்கு பக்கம் கம்மியான காலி இடம், மேற்கு பக்கம் காலி இடம் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்ற கான்செப்டே இதனால தான் வந்தது. இப்போ நான் தெற்கு மேற்கு காலி இடம் அதிகமாக விட்டுறேன், இந்த இடத்துல போய் காப்பர் புதைக்கிறேன்னா யாருக்கு லாபம்னா, இதை சொல்கிறான் பாருங்க, காப்பர் பதிச்சா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சும்மா சொல்ல மாட்டான், பணம் வாங்கிட்டு தான் சொல்லுவான். அவனுக்கு லாபம். இந்த காப்பர் கம்பி விற்கிறான் பாருங்க, அவனுக்கு லாபம். இதை வாங்கி வைக்கிறாங்க பாருங்க வீட்டுக்காரங்க, அவங்களுக்கு ஒரு பைசா கூட லாபம் கிடையாது. அதனால ஒரு நல்ல நிகழ்வும் அந்த வீட்டில் நடக்காது. இதை நான் வந்து எத்தனை சதவீதம் ஒன்னாலும் நான் சொல்லுவேன், இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் இந்த காப்பர் கம்பி பதிக்கிறதெல்லாம் விட்டுட்டு, இயற்கையோடு டிராவல் பண்ணுறதுக்கு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக நல்லா இருக்கும். இந்த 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 சம்பவத்துக்கும் இந்த பரிகார பொருட்களை தான் ஆண்டாள் வந்து அந்த பாசுரத்துல சொல்லியிருக்கா. கள்ளம் தவிர்ந்து கலந்தேலர் எம்பவாய். இது கள்ளத்தனம், திருட்டுத்தனம். இந்த காப்பர் ராடு விற்கிறது, காப்பர் ஆணி அடிக்கிறது, இதெல்லாம் திருட்டுத்தனம். நான் ஒவ்வொரு ஆண்டாள் பாசுரம் சொல்லும்போது எனக்கு ஒரு கோஇன்சிடென்ட்டாக வரும். நான் அடுத்து பேச போகிற நிகழ்வும் அந்த பாசுரத்துக்கும் சம்மந்தப்பட்டதாக வரும். இப்போ இந்த பாசுரம் பாருங்க, கள்ளம் தவிர்ந்து கலந்து எல்லோர் எம்பாவாய். இப்போ நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு வந்து இந்த காப்பர் கம்பிலாம் பதிக்கிறது வந்து தவறான விஷயம் அப்படின்னு சொல்கிறோம். இது கள்ளத்தனம், இது திருட்டுத்தனம், இது அயோக்கியத்தனத்தின் உச்சக்கட்டம்னு கூட சொல்லலாம் இதை.
இது முற்றிலும் இது தவறான விஷயம். யாரும் இதை நோக்கி நீங்கள் பயணிக்காதீங்க. உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பணத்தையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. கொஞ்சம் நீங்கள் அறிவுபூர்வமாக சிந்திச்சிங்கன்னா இதுக்கு தீர்வு கிடைக்கும். கிழக்கு பக்கம் தான் அதிக காலி இடம் இருக்கணும்னு சொல்லும்போது, வடக்கு பக்கம் அதிக காலி இடம் இருக்கணும்னு சொல்லும்பொழுது, அப்போ கிழக்கும் அப்போ மேற்கும் தெற்கும் கம்மியான காலி இடம் தான் இருக்கணும்னா அதுக்கு உண்டான வேலையை நீங்கள் வந்து பாருங்கள், எப்படி அதை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதை விட்டுட்டு இந்த பரிகார பொருட்கள் பின்னாடி போனீங்கன்னா உங்களை காப்பாற்றவே முடியாது யாராலையும். இது இயற்கையின் நிச்சயமான உண்மை. ஏமாறுபவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுபவர்கள் இருந்து கொண்டு தான் இருப்பார்கள். ஸோ நாம தான் வந்து ஏமாறாமல் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். எல்லாரும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.